ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம சேனல்ல ஆரோக்கியமான கருப்பு கொண்ட கடலை மசாலா சுண்டல் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது வந்து எல்லா விதமான ரைஸ் கூடவும் சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். ஈவினிங் டைம்ல டீ காஃபி கூட ஸ்நாக்ஸாவும் வச்சு செஞ்சு கொடுக்கலாம். இது நார்மலா பண்ற சுண்டல் மாதிரி இல்லாம மசாலாலாம் போட்டு நல்லா காரசாரமான சுண்டல் இது. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். மசாலா சுண்டல் பண்றதுக்கு நான் ரெண்டு கப் கொண்ட கடலைய ஓவர் நைட்டா நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ப்ரெஷர் குக்கர்ல கொஞ்சமா உப்பு போட்டு இதை ஆறுல இருந்து ஏழு விசில் வர வச்சு நல்லா சாஃப்டா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்ப சுண்டல் செய்யறதுக்கு ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தவுடன் ஒரு ஸ்பூன் உளுந்து, உளுந்தும் நல்லா செவந்து வந்தவுடன் காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துடுங்க. மூணு காஞ்ச மிளகா சேர்த்தவுடன் நல்லா அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. காஞ்ச மிளகாவும் நல்லா பொன்னிறமா வந்தவுடன் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் நல்லா செல்லு செல்லா வெட்டி வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துடுங்க. இந்த தேங்காவும் மிதமான தீயில ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டுருங்க. தேங்காய் நல்லா பொன்னிறமா வந்துருச்சு. இப்ப நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டேன். கருவேப்பிலை சேர்த்தவுடன் ஒரு ஸ்பூனு பூண்டு, ஒரு ஸ்பூனு இஞ்சி நீள நீளமா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இந்த பேன்ல போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்ப இஞ்சி பூண்டு பச்சை வாசனை எல்லாம் போன உடனே நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் எல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனேயே இதுல மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு மசாலா வாசனை எல்லாம் போக ஒரு ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்ப கால் கப்புக்கு குறைவா தண்ணி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மீடியம் தீயில ரெண்டுல இருந்து நாலு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மசாலாலாம் வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நாம வேக வச்ச கடலைய சேர்த்துக்கலாம். மசாலாலாம் கடலையோட நல்லா சேரட்டும். இத நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல நல்லா வச்சு கலந்துடுங்க. இந்த ஸ்டேஜ்ல நீங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியா இருந்தா உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதாங்க, ஆரோக்கியமான கருப்பு கொண்ட கடலை மசாலா சுண்டல் இப்ப ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மசாலா சுண்டல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.